الرحمن الرحيم. عن بهيسة عن أبيها قالت قال يا رسول الله ما الشيء الذي لا يحل منعه؟ قال الماء. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நற்பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும் கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையாக பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்கள் இருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, ஹதரத் புஹைசா என்று சொல்லக்கூடியவர்கள், புஹைசா என்ற பெண்மணியை அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் அன் அபீஹா, அவருடைய தந்தையை தொட்டும் அறிவிக்கப்பட்டது. அவங்களுடைய தந்தை யார்? உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. புஹைசாவுடைய தந்தையான உமைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, மா அஷ்ஷைஉ அல்லதி லா யஹில்லு மனஅஹு, எந்த பொருளை கேட்டால் இல்லை என்று சொல்லக்கூடாது, கேட்டால் மறுக்கக்கூடாது அப்படின்னு கேட்டாங்க. யாராவது ஒரு பொருளை கேட்கிறாங்க, கேட்டது மறுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, கேட்டு கொடுக்காம இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது என்ன பொருள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அவர்கள் கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கால அல்மா, தண்ணீர். ஒரு ஆள் தண்ணீர் கேட்டா தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லி மறுக்கக்கூடாது, இருப்பதை கொடுக்க வேண்டும். அடுத்து அவங்க கேட்கிறாங்க, யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர், அல்லாஹ்வுடைய நபியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, மா அஷ்ஷைஉ அல்லதி லா யஹில்லு மனஅஹு, திரும்ப ஒன்று கேட்கிறார், எந்த பொருளை கேட்டால் இல்லை என்று மறுக்கக்கூடாது என்று கேட்கிறார். கால அல் மில்ஹ், உப்பு அப்படின்னா, உப்பு உப்பு அப்படின்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடுத்து அவர் கேட்கிறார், யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வின் நபி அவர்களே, மா அஷ்ஷைஉ அல்லதி லா யஹில்லு மனஅஹு, எந்த பொருளை கேட்டால் கொடுக்க மறுக்க கூடாது என்று கேட்டாங்க. கால அந்த ஃபஅலல் ஹைர ஹைருல் லக, ஒட்டுமொத்த எல்லா நன்மைகளையும் நீ செய்கிறாய், அது அந்த நன்மைகள் எல்லாம் எல்லா நன்மைகளையும் நீ என்ன பண்ற, செய்கிற, ஹைருல் லக, அந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் உனக்கு நன்மையாக தான் அமையும். நீ செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களும் நல்ல செயல்களும் எப்படிதான் உனக்கு நன்மையாக தான் அமையும். எதை செஞ்சாலும் எந்த நன்மையை செய்தாலும் எந்த நல்ல காரியத்தை செய்தாலும் அது உனக்கு நன்மையாக அமையும். فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. நீ நன்மையை செஞ்சா நன்மைக்குண்டான நீ கண்டு கொள்வாய், தீயதை செஞ்சேனா என்ன தீயதை கொண்டது அதற்குண்டான நீ கண்டு கொள்வாய் என்று அல்லாஹ் சொல்வானே. அப்படி என்றால் நன்மையை செஞ்சோம் அப்படின்னா நன்மைக்குண்டான அதற்குண்டான நன்மைகளை நீ காணுவாய். நீ தீயதை செஞ்சி அப்படின்னா தீயதற்குண்டானதை நீ காணுவாய். அதனால தஃஅலல் கைர், நீ செய்யக்கூடிய எல்லா நல்ல காரியங்களும் ஹைருல் லக, அது உனக்கு நன்மையாகவே அமையும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரக்கூடிய இந்த ஹதீஸ் அபூதாவூத் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு, மன் அஹ்யா அர்லன் மைத்ததன், தரிசு நிலம் இருக்கிறது. தரிசு நிலம்னா என்ன அப்படின்னா விவசாயமே செய்யாத தரிசு நிலம். விவசாயம் செய்யாத நிலத்துக்கு பிறகு தரிசு நிலம். தரிசு நிலமாக இருக்கிறது. இன்னொரு மனிதனுடைய நிலத்தை அபகரிச்சு செய்கிறதல்ல. என்ன, பொதுவாக விவசாயம் செய்யாத தரிசு நிலத்தை என்ன காஞ்சி போனதை அரபில சொல்லப்படுறது அருளன் மைத்தா, செத்து போன பூமின்னு சொல்லுவாங்க. ஹதீஸ்ல அப்படிதான் வருது. அருளன் மைத்தா அப்படின்னா செத்து போன பூமி. தரிசு நிலத்தை யார் ஒருவர் விவசாயம் செய்து அதை உயிர்ப்பிக்கிறாரோ பலஹு ஃபீஹா அஜ்ருன், அதற்கு நன்மை உண்டு, அதற்கு நன்மை உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் அப்படின்னா வமா அகலத்தில் ஆஃபியத்து மின்ஹு ஃபஹுவ லஹு ஸதகா, ஏதாவது உயிரினங்கள் அதை சாப்பிடத்தானே செய்யும். அந்த தரிசு நிலத்தை நீ உயிர்ப்பிக்கிறாய், அதில் விவசாயம் செய்கிறாய், அதிலிருந்து வரக்கூடிய மஹசூல்கள் வருகிறது, அதில் உன்னுடைய தானியங்களை ஏதோ ஒரு உயிர் சாப்பிடுகிறது அல்லவா, மனுஷனோ மற்ற உயிரினங்களோ சாப்பிடுகிறது அல்லவா, அந்த சாப்பிடக்கூடியதெல்லாம் உனக்கு நன்மையாக அமைந்து விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் சொல்லித் தராங்க. இது அத்தாரமி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, மன் மனஹ மின்ஹதல் லபன், யார் ஒருவர் தன்னுடைய கறவை மாடு, பால் கறக்கக்கூடிய கறவை மாடை பக்கத்து வீட்டுக்காரர் கொடுத்து, நீங்க பாலை கறந்துக்கோங்க, எனக்கு ஒரு மாடு இருக்குங்க, நீங்க ஒரு மாடை கறந்துக்கோங்க, எனக்கு 2 மாடு இருக்குன்னு சொல்லி பால் கறப்பதற்கு மற்றவருக்கு இரவலாக கொடுப்பது. பால் கறப்பதற்கு மாட்டை என்ன பண்றது, நீ பாலை கறந்துக்கோன்னு சொல்லி மாட்டை பால் கறப்பதற்கு இரவலாக யார் கொடுக்கிறாரோ, அல்லது வதிகின், அல்லது தங்க காசை யார் கடனாக கொடுக்கிறாரோ, தங்க காசு அப்படின்னா அந்த காலத்துல தங்க காசு வெள்ளி காசு தான் இருந்தது. ஒண்ணு தீனார் அல்லது திர்ஹம். யார் வெள்ளியை கடனாக கொடுக்கிறான்னா வெள்ளி காசு, வெள்ளி பணத்தை யார் கடனாக கொடுக்கிறாரோ அவர் அவல்லது ஹதா, வழி தெரியாதவருக்கு வழிகாட்டுகிறார். ஒரு ஆள் சுத்தி சுத்தி வர்றார், அவருக்கு இப்படி போனுங்க இப்படி போனுங்க சொல்லி வழிகாட்டுகிறார். இப்படி எல்லாம் செய்தார் கானலஹு இத்துகு ரகபத்தின், அவர் ஒரு அடிமையை உரிமை செய்த நன்மை பெற்றுக் கொள்கிறார். பால் கறப்பதற்கு இரவலாக கொடுக்கிறார். கடன் கேட்டவருக்கு வெள்ளிக்காசை கொடுத்து என்ன பண்றாரு, கடன் கொடுக்கிறார், நேர்வழி காட்டுகிறார். இந்த நற்செயல்கள் எல்லாம் என்ன ஆகும்? நபிகள் நாயகம் சொல்றதா, ஒரு அடிமையை உரிமை விட்ட நன்மை என்ன கிடைக்குமோ அந்த நன்மை இந்த நற்காரியங்களுக்கு கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய திருமதி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. வல்லுநர் அல்லாஹ் நம் அனைவரையும் ஸல்லல்லாஹு